ஹிஸ்டாரிக்கல் திரைப்படமாக வெளியான ரஸாகர் படத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு தெலுங்கு படமாக இருந்தாலும் தமிழ்லையும் டப்பாயிருக்கு. ஏட்டா சத்யநாராயணன் டைரக்ஷனில் ராஜ் அர்ஜுன், பாபி சிம்ஹா, அனுஷ்யா பரத்வாஜ், வேதிகா மற்றும் பலர் நடிப்பில் இந்த படம் வெளிவந்து இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிசாம் நவாப் ஹைதராபாத்தில் ரூல் பண்ண காலகட்டத்தில் இந்த படத்தோட கதைக்களம் எடுத்திருக்காங்க. அவங்கள நிறைய பேர் நல்லது பண்றவங்களும் இருந்திருக்கிறாங்க. இண்டிபெண்டன்ட்க்கு அப்புறம் மிர் அசாம் ஆட்சி காலத்துல ரஸாகர் சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இந்துக்களை முஸ்லீம்களா கன்வெர்ட் பண்றதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சிஸ்டம். இவங்க தலைமையில அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுது. மக்கள் புரட்சி உண்டாக்கிய ரஸாகர் சிஸ்டத்தை எதிர்த்து மக்கள் எப்படி போராடினாங்க அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. அந்த டைம்ல ஹோம் மினிஸ்டரா இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணாரு, அவர் இந்த மொத்த சிஸ்டத்தையும் எப்படி பார்த்தாரு, என்ன நினைச்சாரு, இறுதியில இதுக்கு அவர் என்ன ஆக்ஷன் எடுத்தாரு அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. ஒரு பக்கம் மக்களுக்கு அநீதி நடந்துட்டே இருக்குது, சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய ஆக்டிவிட்டீஸ்ல அங்க இருக்கிறவங்களுக்குலாம் அவர் என்ன பண்ணாரு அப்படின்றதையும் இங்க பார்க்கலாம். மக்களுக்கு அநீதி இழைக்கக்கூடிய அந்த சீக்வன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங்கா இருக்குது. ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்ப நிறையவே அமைஞ்சிருக்கிறதால எமோஷனல் போர்ஷன்ஸை ரொம்ப பெருசாக வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியாது, ரொம்ப ஒர்க் அவுட் ஆகலை. இந்த படத்தில் நடந்த எல்லாமே ரியல் இன்சிடெண்ட்டை தழுவி எடுத்திருந்தாலும் கூட அது அவ்வளவு தத்ரூபமாக வெளிப்படலை அப்படின்னு தான் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் காட்டப்பட்ட எல்லாமே ஹிஸ்டாரிக்கலாக இது உண்மைதானா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் உண்டாயிருக்கு. சிஏஏ அமலுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த நிலைமையில இந்த படம் எடுத்திருக்காங்க. அதுவும் எலெக்ஷன் டைம்ல இந்த படம் வெளிவந்திருக்கு. இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவும் இருக்கு. இந்த படத்துல எடுத்திருக்க எல்லா விஷயங்களும் கண்டிப்பா பேசும் பொருளா மாறும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. ஆனா ஒரு ஹிஸ்டாரிக்கல் படம் எடுத்திருக்கோம்னா அந்த ஹிஸ்டாரிக்கல் மூவியால மத கலவரம் அப்படின்றது உருவாகக்கூடாது. அது மட்டும் இல்லாம எல்லா மதமும் ஒன்று அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல படம் எடுத்திருந்தா கண்டிப்பா இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதை பார்த்துருப்பாங்க, ரசிச்சிருப்பாங்க, யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஸோ இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் இப்படிப்பட்ட படத்தை நீங்க பார்க்கணுமா வேணாமா அப்படின்றத கண்டிப்பா நீங்க தான் டிசைட் பண்ணிக்கணும். இது ஒரு ஒன் டைம் வாட்சிங் ஹிஸ்டாரிக்கல் ஆக்ஷன் படமா வந்திருக்கு. அடல்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட வன்முறை காட்சிகள், ரத்த காட்சிகள் நிறைய வந்திருக்கு. அதனால குடும்பத்தோட பார்க்கணும் அப்படின்றது ஒரு கஷ்டமான விஷயம்தான். ஸோ இப்படிப்பட்ட படத்துக்கு நீங்க எவ்வளோ மார்க் போடுவீங்க?